வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பார்த்தசாரதி, Madurai Raj Farmsலேருந்து பேசுகிறேன். நண்பர்களே, இந்த நூலாங்கிரி பட்டா இதை நம்ம வந்து அடுத்து கோழிக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஆமாம், இன்னும் கூவலை. ஆமாம் நண்பர்களே, பாருங்கள், பொன்றை கோழி, நம்ம பொன்றை கோழி இதோட சிக்ஸ்லாம் சேல்ஸ் கொடுத்துருக்கோம். பாருங்கள், இது நம்ம பட்டா வந்து இப்போ வந்து கட்டில் போட்டிருக்கோம். இன்னும் கூவலை, பெரிய சேவல்கள் கிடக்கிறனால இன்னும் கூவலை. இந்த உச்சிப்பு பொன்றை பட்டாலாம் நல்ல கால் ஏற்றம், கழுத்தோட்டம், நல்ல பாடி ஸ்ட்ரக்சரு, நல்ல ஷோபீஸ் நண்பர்களே. பட்டா இப்போவுமே வால் எப்படி கிடக்கு பாருங்கள். இதெல்லாம் அந்த 1.5 2 வயசு ஆகி முழு சேவலாச்சுன்னா நல்ல வால் ஓட்டம் இருக்குது நண்பர்களே. நல்ல தரத்தில் இருக்குது, நல்ல தரமான பட்டா. அடுத்து கோழி போனால் ரெடி பண்ணலாம், நல்ல பட்டா இது. அதனால் அதை நிப்பாட்டி வச்சிருக்கு நண்பர்களே. பாருங்கள், கோழி நல்ல தலைமுக்கு வாலில் தான் நம்மக்கிட்ட இருக்கும். வாங்கினவங்களுக்கு தெரியும். மற்ற பொன்றை பட்டா, வெள்ளை சேவை, வெள்ளை பட்டா அதெல்லாம் வந்து கேஜில் போட்டிருக்கேன். மயில் சேவை, மயில் பட்டாவெல்லாம் கேஜில் போட்டிருக்கு. இதில் காலையில் ஒரு டைம் எடுத்து நல்லா மேய்ச்சலில் விட்டு தண்ணியெல்லாம் குடித்ததுக்கப்புறம் தான் அதில் எடுத்து வெளியே கட்டுவேன் நண்பர்களே. மறுபடியும் இதை கட்டுத்தரை ஏற்றிடுவேன். இப்படி தான் நம்ம வந்து மாற்றி மாற்றி ப்ரீடிங் போட்டிருக்கோம். சிக்ஸ் அவைலபிளாக இருக்குது, லோ பட்ஜெட்டில் கிடையாது நமக்கு. ஆமாம் நண்பர்களே, லோ பட்ஜெட் நம்மகிட்ட இல்லை. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். நன்றி, வணக்கம்.